நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கன்னியாகுமரியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ வலை ஆர்டர் பண்ணிக்கிறார் நண்பா. அவர் வந்து பாருங்க, கீழே வந்து கயிறே இல்லாமல் ஆர்டர் பண்ணிக்கிறாரு. அவர் வலை வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து எனக்கு கயிறு வேணாம், அங்கே வந்து முள் அதிகமாக இருக்குமா என்னன்னு தெரியல, என்ன எதுக்காக காரணம்னு சொல்ல அவர். எனக்கு வந்து கயிறே வேணாம் நண்பா, கயிறு இல்லாமல் எனக்கு வந்து கட்டி கொடுங்க, மேல் கயிறு மட்டும் போட்டு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுருக்கிறாரு. இப்போ நம்ம அவர் நானா வலை ஆர்டர் பண்ணிக்கிறாருன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு கன்று வலை. பாருங்க, இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு கன்று வலை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு கன்று வலை. அவர் வந்து ஆற்றுக்கு உருத்து தான் கேட்டிருந்தார். நாலு கன்று வலை ஆற்று ஆற்றுல உருத்து தான் கேட்டுருக்கிறாரு. வலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹைட்டு. இந்த வலையோட ஹைட்டு பாருங்க, பார்க்க தான் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இந்த வலையோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி வரும் நண்பா. இந்த வலையோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்டு வச்சு அவர் கேட்டுருக்காரு. வலை வந்து கீழே வந்து கயிறே இல்லாமல் வந்து அவர் வந்து கேட்டுக்கிறாரு. நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மேல் கயிறு மட்டும் போட்டு கேட்டுருக்கிறாரு. வாங்க இப்போ நம்ம அடுத்தது அவர் என்ன, இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வலை. ஆமாம், நாலு கன்று வலையில் வந்து ரெண்டு கிலோ வலை கேட்டுருக்கிறாரு. அடுத்தது அவர் என்ன வலை கேட்டாருன்றதை நம்ம சொல்லலாம். வெயிட் பண்ணுங்கள், ஸ்டாப் பண்ணிங்க. எனக்கு முன்னாடி சொல்லிட்டு எடுக்கணும். ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா முன்னாடியே ஆன் பண்ணி போகிறேன். ஆன் பண்ணிட்டியா
எப்பயும் எடுத்துன்னு. ம்.
நண்பா? இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வலை தான் நண்பா. இந்த வலையோட சைஸ் பாருங்கள். இந்த வலையோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், எட்டு கன்று வலை. அவர் கேட்டுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கன்று வலை, ஆற்றுல உரத்துக்கு பெரிய பெரிய கண்டை பிடிக்கிற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும், முடி மாதிரி நைஸாக இருக்கும். ஆனால் வலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். வலை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இது பாருங்கள், இவ்வளோ கொத்து வலை, இவ்வளோ கொத்து வலை நான் பிடிக்கிறேன். இது நம்ம சேர்த்து பிடிச்சோன்னா பாருங்கள், அமுத்துன்னு வருது பாருங்க. நம்ம தொடப்பு குச்சி அமுத்து கூட இருக்காது பார்த்தீங்களா, அவ்வளோ மெலிசாக இருக்கும் இது. இவ்வளோ வலை ஆனால் விட்டோம்னா பாருங்கள் எவ்வளோ வலை இருக்குது பாருங்கள். இவ்வளோ வலை வந்து சேர்த்து பிடிச்சோம்னா நம்ம தொடப்பு குச்சி அமுத்தம் கூட இல்லை அது. அப்போனா பார்த்துக்குங்க வலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்ட்டு, புரியுதுங்களா? எட்டுக்கான வலை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்லா, ரோகு, கில்லு கண்டை, மிருகலா இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி கேட்டுருக்காரு. அவங்க ஊர் ஆற்றுல நிறைய கண்டைங்க இருக்குதான், அதனால் இந்த இந்த வலை எட்டுக்கான வலை கேட்டுருக்கிறாரு. இதோடைய ஹைட்டு இப்போ இதோடைய ஹைட்டு பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு இருக்குதுன்னு.
இதே கொஞ்சம் வா பாருங்க நண்பா, இந்த வலையோட ஹைட்டு வந்து இன்னும் வந்து நேரம் தான் இருக்குது. இந்த பாருங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினெட்டு அது ஒரு அஞ்சு பதினேழு அடி வரும் நண்பா. இந்த வலையோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எவ்வளோ தொழு இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய கண்டை வந்தாலுமே இவ்வளோ ஹைட்டுக்கு வலையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருக்கம் வச்சுருப்பேன். வலையும் ரொம்ப சுருக்கம் வச்சுருப்பேன். ரெண்டு கிலோ வலை தரமாக கட்டியிருக்கிறேன். வலை வந்து பார்த்தீங்கன்னா இது புரியுதுங்களா, ரொம்ப நைஸு. வலையை ரொம்ப சுருக்கம் வச்சுருப்பேன். வலையை ரொம்ப ஹைட்டு. எவ்வளோ பெரிய கண்டை பத்து கிலோ இருபது கிலோ கண்டை வந்தால் கூட சரி நண்பா, இந்த வலையில் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அப்படியே விழுந்துடும். ஆமாம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வலை தான் இது. அடுத்தது ஒரு இன்னும் ரெண்டு கிலோ வலை கேட்டுக்கிறேன். அது நான் வலை கேட்டுக்கிறேன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கண்ணு வலை. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டு கிலோ வலை கேட்டுக்கிறாரு. ஆறு கண்ணு வலை. இங்க பாருங்க, ஒரு நாலு, இது ஒரு ரெண்டு, ஆறு கண்ணு. புரியுதுங்களா? ஆறு கண்ணுனா ஆறு விரல உள்ளே போகிற மாதிரி இருக்கணும், அதுதான் ஆறு கண்ணு. புரியுதுங்களா? இது வந்து ஆறு கண்ணு வலை. இது ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ வலை. இது ஒரு ஹைட்டு பாருங்க, எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு அடி, கிட்டத்தட்ட ஒரு பதினாலு அடி பதினஞ்சு அடி இருக்குது நண்பா. இந்த ஆறு கண்ணு வலை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்க. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கயிறே கிடையாது. ஆமாம், எல்லாருமே ஒரு ஒரு சாமி நானும் கயிறு போடாமல் நிறைய வலை விட்டுருக்கேன் நண்பா. அடிக்க ஒரு போடாமல் நிறைய வலை விட்டுருக்குறேன். பெரிய பெரிய கண்டைங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க ஒரு போடாமல் தான் நாங்கள் விடுவோமே. புரியுதுங்களா? ஆமாம், ஒன்றுன்னா அதிகமாக வந்து வலை வந்து கீழ்ச்சி போவோம். முள்ளில் முள் இருக்கும்போது மட்டும் தான் நாங்கள் அடிக்கவர் வந்து இல்லாமல் விடுவோமே. எங்கெங்கே முள் அதிகமாக இருக்குதோ அங்கே தான் அடிக்கவர் இல்லாமல் விடுவோம். அப்போ நம்ம கீ பிச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வலை வரைக்கும் கொஞ்சம் அப்படி கீஞ்சிடும். நமக்கு அடிக்கவர் இருந்ததுன்னா நிறைய போய் மாட்டிக்கும், கொத்தா மாட்டிக்கும், நம்ம வலிச்சா கூட வராது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முள் இருக்கிற இடத்துல நிறைய மீன் இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கவர் போடாமல் அப்படி தான் விடுவோமே. ஆனால் ஃபுல் ஹைட்டு வச்சு தான் விடுவோம்.
வலை வந்து ஃபுல் ஹைட்டு வச்சு தான் விடுவோம். இது ஆறு கன்று வலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸு கண்டிங்க. ஆறு கன்று வலைன்னா இப்போ உங்களுக்கு ஒரு கிலோ சைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ சைஸ் வரைக்கும் இதில் வந்து மீன் மாட்டும். உல்லோக்கா இருக்கட்டும், கட்லாவாக இருக்கட்டும், பேங்களூர்ஸாக இருக்கட்டும், பில்லு கண்டியாக இருக்கட்டும், மிருகலாவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து கண்டைக்கு தான் வாங்கியிருக்கிறாரு. ஆமாம், மீடியம் சைஸ் உயரத்துக்கு ஒரு நாலு கன்று வலை வாங்கியிருக்கிறாரு ஜிலேபிக்கு, விராலுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கன்று வலை ஒரு கிலோ சைஸ்லேருந்து மூணு கிலோ சைஸ் வரைக்கும் மாட்டுற மாதிரி. எட்டு கன்று வலை பார்த்தீங்கன்னா எட்டு கன்றுலேருந்து மூணு மூணு கிலோ கண்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோ, எட்டு கிலோ, பத்து கிலோ அந்த மாதிரி கண்டை பிடிக்கிற மாதிரி. ஆனால் அந்த வலை இருக்கிற ஹைட்டுக்கு நிறைய பெரிய பெரிய கண்டே நிறைய கண்டா மாட்டோம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா. ஆமாம், இந்தா அப்படியே உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடு நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ வலை வந்து பார்சல் பண்ணியாச்சு நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு போகுது. ஆமாம், எட்டு கன்று வலை, ஆறு கன்று வலை, நாலு கன்று வலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.